ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், உண்மையாகவே போர் முடிந்துவிட்டது, கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். ரோமர் ஆறாவது அதிகாரம் நான்காவது வசனம். இரண்டாம் உலகப் போர் முடிந்து இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் கடந்த பின்னரும் ஒரு ஜப்பானிய போர் வீரர் ஹீரோ ஒனோடா காடுகளுக்குள் தன்னை ஒளித்து கொண்டிருந்தார். தன்னுடைய நாடு சரணடைந்து விட்டது என்பதை நம்ப மறுத்துவிட்டார். ஜப்பானிய இராணுவ தலைவர்கள் அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் படைகளை ரகசியமாக வேவு பார்க்க அவனை ஒரு தனிமையான தீவுக்கு அனுப்பியிருந்தனர். சமாதான பேச்சு சமாதான பேச்சுவார்த்தை கையெழுத்தான பின்பும் பகைமை ஓய்ந்த பின்பும் அவன் அந்த காடுகளிலேயே இருந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு அவனுடைய இராணுவ அதிகாரி அந்த தீவுக்கு சென்று அவனை கண்டுபிடித்து யுத்தம் முடிந்துவிட்டது என்பதை நம்பும்படி செய்தார். முப்பது ஆண்டுகளாக இந்த மனிதன் ஒரு தனிமையான தீவில் வாழ்ந்து வந்தான். ஏனெனில் அவன் சரணடைய மறுத்துவிட்டான். போர் முடிந்துவிட்டது என்பதை நம்ப மறுத்தான். நாமும் இத்தகைய தவறுகளை செய்ய நேரலாம். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றோம். ரோமர் ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு அதிர்ச்சியை தரும் உண்மையை தெரியப்படுத்துகின்றார். ஒரு வல்லமையான வினோதமான வழியில் சாத்தானின் பொய்யையும் சாவின் பயங்கரத்தையும் பாவத்தின் வல்ல பிடியையும் இயேசு சிலுவையில் கொன்றுவிட்டார். எனவே நாம் பாவத்திற்கு மரித்தவர்களாயும் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் இருக்கின்றோம். நாம் இன்னமும் அடிக்கடி பிசாசு நம்மேல் ஆதிக்கத்தை வைத்திருப்பதாக எண்ணுகின்றோம். நாம் சோதனைகளுக்கு இடம் கொடுக்கின்றோம். பாவத்தின் மாயைக்கு அடிமையாகின்றோம். பொய்க்கு செவி சாய்க்கின்றோம். இயேசுவை விசுவாசிக்க மறுக்கின்றோம். ஆனால் நாம் இவற்றிற்கெல்லாம் செவிசாய்க்க தேவையே இல்லை. தவறாக கூறப்படும் காரியங்களின்படி நாம் நடக்க தேவையில்லை. தேவனுடைய கிருபையால் கிறிஸ்து வெற்றி சிறந்த உண்மை கதையை நாம் பற்றி கொள்வோம். நாம் இன்னும் பாவத்தோடு போராடி கொண்டிருந்தால் இயேசு யுத்தத்தில் வெற்றி பெற்று விட்டார் என்ற செய்தியை பற்றி கொள்வோம். நாம் விடுதலை பெறுவோம். தேவனுடைய வல்லமையால் அவருடைய உண்மையை வாழ்ந்து காட்டுவோம். கூறினவர் வின்கூலியர். பாவமும் மரணமும் நம்முடைய வாழ்வை இன்னமும் ஆண்டு கொண்டிருக்கின்றன என்பதை நம்பும்படி நாம் தூண்டப்படுகின்றோமா? கிறிஸ்துவின் ஜெயத்தை இவ்வுலகில் எங்கே காணலாம் என்று என்றாவது சிந்தித்திருக்கின்றீர்களா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.